வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 ஜனவரி மாதம் 6ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் சுமத்ரா தீவுக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட இடத்தில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் வடமேற்காக நகர்ந்து வந்து இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலை கொண்டு முன்னேறி வரும் பொழுது வடக்கு நோக்கி நகர்ந்து மீண்டும் திரிகோணமலை வரை முன்னேறி இலங்கை தொடாமலே மீண்டும் தெற்கு நோக்கி முன்னேறி வந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மாலத்தீவை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு இலங்கை வரை மிக நெருக்கமாக தெற்கே முன்னேறி வந்து இலங்கையை விட்டு மேற்கே கடக்கும் பொழுது நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது நிலநடுக்கோட்டு ஒட்டியே. இதன் காரணமாக வருகிற நாட்களில் இலங்கையில் படிப்படியாக இன்று முதல் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் திரிகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மட்டக்களப்பு, அம்பாறை, தம்புள்ளை கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான தூறல் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி தான் பெரும்பாலும் என்று லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 7ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மதிய நேரங்களில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், மேலும் வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழையாகும். தெற்கு பகுதியும் மட்டக்களப்பு, அம்பாறை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு தெற்குள்ள மாகாணங்களில் ஓரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கண்டி, கண்டி தெற்கு பகுதி ஓரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 7ஆம் தேதியை பொறுத்தவரை ஜனவரி 8ஆம் தேதியும் மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு ஓர் இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 9ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 9ஆம் தேதியை பொறுத்தவரை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கு கனமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு தெற்குள்ள பகுதிகளில் கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 10ஆம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்கள், யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 10ஆம் தேதி. ஜனவரி 11ஆம் தேதியும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 12ஆம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
ஜனவரி 13ஆம் தேதியை பொறுத்தவரை மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். மன்னிக்கணும், ஜனவரி 12ஆம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். ஜனவரி 13ஆம் தேதி சுமத்ரா தீவு பகுதிக்கு ஜனவரி 11ஆம் தேதி காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வேகமாக இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும், இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக ஜனவரி 13ஆம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 14ஆம் தேதியை பொறுத்தவரை இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு, ஆங்காங்கே கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு உள்ள மாகாணங்களுக்கும் ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜனவரி 14ஆம் தேதி. ஜனவரி 15ஆம் தேதியை பொறுத்தவரை திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் ஓரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், தெற்கு மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 15ஆம் தேதி, அதாவது பொங்கல் அன்றும் மழை இருக்க வாய்ப்புள்ளது. மாட்டுப் பொங்கல் அன்றும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இலங்கையை பொறுத்தவரை. ஜனவரி 16ஆம் தேதியும் இலங்கையில் மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக இன்று ஜனவரி 6ஆம் தேதி முதல் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 6, 7, 8 தேதிகளில் லேசான முதல் மிதமான மழை கிடைத்தாலும் ஜனவரி 9ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. 9ஆம் தேதி குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வடக்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 10ஆம் தேதி முதல் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 11ஆம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் ஜனவரி 12ஆம் தேதி மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். ஜனவரி 13ஆம் தேதியிலிருந்து மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வால் ஜனவரி 13ஆம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 14ஆம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலை, அனுராதபுரம் அதற்கு தெற்குள்ள பகுதிகளில் கூடுதலான பரப்பில் கனமழையாகவும் வடக்குள்ள பகுதிகளில் குறைவான பரப்பில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 14, 15 தேதிகளிலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 16ஆம் தேதி மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வங்கக்கடலில் சற்று குறைந்து காணப்படுகிறது. அதிகபட்சம் 20 முதல் 30 கிலோமீட்டராகவும் இடையிடையே 35 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலை பொறுத்தவரை 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க குமரிக்கடல் சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். ஆனால் வங்கக்கடலை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படுகிறது. வருகிற நாட்களில் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 14, 15 தேதிகளில் இரு காற்று சுழற்சிகள் இணைப்புச் சுழற்சியாக இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் என்பதால், குமரிக்கடல் இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் என்பதால் காற்றின் வேகம் வங்கக்கடலில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க ஜனவரி 13ஆம் தேதிக்கு பிறகு சற்று சவாலாகவே வங்கக்கடலில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.